ராஜா தீட்சகர் ஐயா அவர்கள் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் செய்து ஜோதி தீபம் நடத்தி சிற்சக்தி ஜோதி கொடியை துவக்கி வைத்து ஐயா அவர்கள் தலைமையிலே ஜோதி தீபம் ஏற்றி ஜோதியை ஊர்வலத்தை துவக்கி வைத்தார்கள். இப்பொழுது ஜோதி ஊர்வலம் நிறைவுற்று இப்பொழுது மண்டபத்தை நிறைவடைந்துள்ளது. இப்பொழுது அருட்பெரும் ஜோதியானது இப்பொழுது ஏழு திரை நீக்கி ஜோதி காண்பிக்கப்படும் ஜோதி இடத்திற்கு ஐயா அவர்கள் உள்ளே சென்று வைத்து நிறைவு செய்வார் ஜோதி ஊர்வலத்தை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை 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 அருட்பெருஞ்சோதி.
சிறப்பான முறையில் அருட்பெருஞ்சோதி ஊர்வலம் நிறைவு பெற்று அடுத்த அமர்வுக்கு செல்கிறோம். ஊர்வலத்தில் வந்த சன்மார்க்க அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா நடராஜ பெருமானை கொண்டு உள்ள வச்சிருங்க. அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய செயலாளர் ராஜா திரு சிங் அவர்களை அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய துணை பொருளாளர் ரவிக்குமார் அவர்களை மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய துணைச் செயலாளர் அருணா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய ஒருங்கிணைப்பாளர் ராஜமாணிக்கத்தை மேடையில் அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய இணைச் செயலாளர் சிவசீனிவாச அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அருட்பிரகாச அறக்கட்டளையுடைய சிறப்பான முறையிலே இன்னும் சிறிது நேரத்தில் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. குத்துவிளக்கு போய் எடுத்து வந்துருங்க, வண்டியில போயிட்டு எடுத்து வந்துருங்க. கூட யாராவது போயிட்டு வாங்க. இந்த அருட்பிரகாச பெருமானுடைய இந்த நிகழ்வானது வள்ளல் பெருமான் இருநூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு முழுக்க வள்ளல் பெருமானுடைய விழா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பல நோய்களை குணப்படுத்திய காயகல்பம் சித்த வைத்தியர் சித்தர் தங்க தமிழ் முருகன் அவருடைய தலைமையில் சித்த வைத்திய முகாம் நமக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக கிடைத்துள்ளது. அந்த முகாமும் சித்த வைத்திய முகாமும் நடைபெற இருக்கின்றது. அந்த சித்த வைத்திய முகாமில் பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய வைத்திய முறைகளை ஐயா அவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். நாமெல்லாம் இந்த சிறப்பு வைத்திய முகாமில் வண்டுக்கடி, தேள்கடி மற்றும் பூரான்கடி, பாம்பு கடி மற்றும் விஷக்கடிகள் அனைத்திற்கும் சிறப்பு மூலிகை மருத்துவம், கண்களில் ஏற்படக்கூடிய புரை, வீக்கம், கண் சம்பந்தப்பட்ட தொண்ணூற்றி ஆறு நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய அந்த நோய் தீர்க்கும் மருந்தை கழிக்கும் மருந்து ஐயா அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். அவருடைய வருகை நம்முடைய ஊத்தங்கரைக்கு மிகப்பெரிய ஒரு வருகையாகும். பல்வேறு இடத்தில் தொடர் நிகழ்ச்சிகளை அவர் நடத்தி கொண்டிருந்தாலும் பல்வேறு பகுதிகளில் அவர் பல்வேறு உலகமெல்லாம் சென்று வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று மருத்துவ முகாமை நடத்துகிறார் ஐயா தங்க தமிழ் முருகன் அவர்கள். நம்முடைய அழைப்பை ஏற்று உடனடியாக ஒரு நாட்களுக்கு முன்பாக வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக ஐயா அவர்கள் வந்து முகாமிட்டு இந்த சிறப்பான மருத்துவ முகாமை இங்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சதெல்லாம் மிகப்பெரிய வாய்ப்பு. பெருமான் சொன்ன, வள்ளல் பெருமான் சொன்ன இந்திரிய ஒழுக்கத்தின் தேக சம்பந்தப்பட்ட அந்த ஒழுக்கத்திற்கு உண்டானதுதான் இந்த மருத்துவ முகாம். அடுத்த நிகழ்ச்சியாக இந்த தேகத்தை எப்படி சீராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வள்ளல் பெருமான் சொல்கின்றார்கள், தேக பயிற்சி அவசியமானது என்று சொல்கிறார்கள். அந்த தேக பயிற்சியை இந்த மேடையிலே நம்முடைய அறக்கட்டளையினுடைய யோக பயிற்சியை பெற்ற சிவசீனிவாசன் இணைச் செயலாளர் துணைப்பொருளாளர் ரவிக்குமார் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ராஜமாணிக்கம் மற்றும் சாகா பயிற்சி பெற்றவர், பிராணசக்தி பயிற்சி பெற்றவர், இவர்களெல்லாம் ஒன்று கூடி இங்கே தேக பயிற்சியை உங்களுக்கு காண்பிப்பார்கள். அடுத்தது நம்மளுக்கெல்லாம் மூலிகைத்தை பற்றி, சித்த வைத்தியத்தை பற்றி நம்ம காயகல்ப ஆசான் தங்கத்தமிழ் முருகன் அவர்கள் இப்பொழுது இந்த சில நொடிகளில் அவருடைய காயகல்ப பயிற்சி முறையும் சித்த வைத்திய முறையும் இங்கே கூறுகின்றார். இந்த விழாவில் நமக்கெல்லாம் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், இறைவனுடைய திருவருளால் நாமெல்லாம் சங்கமித்திருக்கிறோம் என்று சொன்னால், இதற்கு ஆதாரமாக இருப்பது நம் உடல் எப்படி தேகத்துக்கு, இந்த உயிருக்கு தேகம் எப்படி முக்கியமோ அதே போல இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு நல்ல சிறப்பான முறையிலே இந்த பில்டிங்கை பேரூராட்சி மண்டபத்தில் அதிகாரிகளிடத்தில் பேசி நமக்கெல்லாம் இந்த கட்டடத்தை கிடைப்பதற்கு சீரிய முயற்சியில் பொறுப்பேற்று கவுன்சிலர் விஜயகுமார் அவர்கள், எட்டாவது வார்டு அவர்கள் கடும் முயற்சி எடுத்தார்கள். அவர் கையை தட்டி வருக வருக என வரவேற்கிறோம். ஆனால் விஜயகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வருக வருக என அருட்பிரகாச அறக்கட்டளை சார்பாக மேடைக்கு அழைக்கின்றோம். அண்ணன் விஜயகுமார் அவர்கள், கவுன்சிலர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததற்கு நம்ம அனைவரும் சார்பாக நன்றி தெரிவித்து அவரை அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த அருட்பிரகாச அறக்கட்டளையின் காலகட்டங்கள் எவ்வாறு துவங்கியது என்று சொன்னால், பல்வேறு காலகட்டங்களில் இது துவங்கியது. இந்த நாமெல்லாம் இன்று காலை மாலை வந்து நமக்கெல்லாம் அன்னதானம் மாலை வரை நடைபெறுவதற்கு இடையூறு ஏற்பட்டு விடுமோ என்ற தோஷம் என்பது பிற தோஷங்கள் இரண்டு நாசிகள் வழியாக பிரிதிவி அப்பு இரண்டு வாயுக்குள் உள்ளே செல்ல வேண்டும். ஆகாச வெளியில் மற்றுள்ள பிரதிவி இந்த பிரணவநாத சக்தியில் பிரதிவி அப்புங்கிற வாயுக்கூறு கலந்திருக்கிறது. இந்த பிரதிவி அப்பு இரண்டு நாசிகளை சூரிய கலை சந்திரனிலே உள்ளே செல்ல வேண்டும். இந்த தோஷத்தில் உள்ளே அடைபட்டு என்று சொன்னால் மூக்கு இயங்காது, நாசிகள் இயங்காது. ஆகவே இந்த தோசைத்தான் பிரதோஷம் என்று சொன்னார்கள். நம்முடைய மூக்கு பகுதி பின்பகுதியை பாருங்கள், நந்தியை போல இருக்கும். இந்த நந்தி வழிவிடு நந்தி வழிவிடு நந்தி அங்கே பாடுவது புறத்தில். ஆனால் நந்தி என்பது இந்த நாசி பகுதி. இந்த நந்தியில் இந்த தோஷங்கள் என்று சொன்னால் சித்த வைத்திய முறைப்படி தோஷம் என்று சொன்னால் நோய். இந்த நோய் பிடிக்காமல் இருந்தால் பிராணசக்தி கீழே குடித்து மேல் நோக்கி செல்லும். ஆகவே இது சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாதம் பித்தம் கபம். சாமி வாதம் பித்தம் கபம். சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது பித்தா பெருசொல்லி சொல்வது சூடு. அந்த பித்தத்தை போக்குவதால் வில்வம். அது வில்வத்தில் சாப்பிட சொல்கிறார்கள். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம். ஜலத்தில் கிடப்பவர் கபம், அந்த ஜலத்தை போக்குவதற்கு தான் துளசி தீர்த்தம். இப்படி மூலிகை வைத்தெல்லாம் எண்ணிலங்கா கொடுக்கப்பட்ட நான் அதை பற்றி அடுத்த அமர்விலே நம்முடைய சித்த வைத்தியர் நமக்கெல்லாம் நம்ம இந்த இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி மட்டுமல்ல சிறப்பான முறையில் சொல்ல வருகிறார். சித்த தமிழ் முறை அடுத்து உரையாற்றுவார். மூலிகை பற்றி நிறைய சொல்வார்கள். அடுத்ததாக இந்த ஓங்கார மூலிகையில் இருக்கக்கூடிய நிலையை சொல்லிவிட்டேன், தேகத்தை பற்றி சொல்லிவிட்டேன். உள்ளே ஓங்கார மூலிகை இறைவன் எங்கே இருக்க சொல்லி சொன்னால் இந்த மகாமந்திரத்தை சொல்லி இறைவன் அடைய முடியும் என்று சொல்லிவிட்டேன். அருட்பெருஞ்சோதியை இந்த நிலையை கடந்து சொன்னால் பிடித்துக் கொள்ளலாம். நாம் எல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை புறத்தில் தேடுவதை விட்டுவிட்டு இந்த ஜீவகாருண்யம் பசியாற்றுவித்தல் எப்படி என்று சொன்னால் ஜீவ தெய்வம் என்று சிறு தெய்வம் பிடித்தே பெரு தெய்வம் பிடிக்க முடியும். சிறு ஒளியை கொண்டு பேரொளியை பிடிக்க முடியும். இது எங்களுக்கு மட்டுமே ஏதோ காரணம் என்று சொல்லாமல் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும். எங்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் இருக்கிறது. ஓரறிவு முதல் ஐந்து வரை தானாக உரைத்திருக்கணும். ஆறாவது அறிவான மனிதர்களாகிய நீங்கள் யாருக்காவது ஜீவகாருண்யம் செய்துவிட்டால் இறைவன் அடைய முடியாது, அடைய முடியாது. நம்முடைய நடராஜ அவர்கள் பார்த்து சொன்னால் தெற்கு கோபுரங்களை உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவரே அன்னதானம் வைத்து அன்னதான உணவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அன்னதானம் வழங்க வேண்டும். வழங்கினால் மட்டுமே இறைவன் அடைய முடியும். கோவில் கோவிலாக சென்று சுற்றுவதும் மலை ஏறுவதும் இதை நாளெல்லாம் இறைவனை கடந்து விட முடியாது. நீங்கள் அன்னதானத்தை வழங்கி பிற உயிர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினால் மட்டுமே இறைநிலையை அடைய முடியும். எல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருளால் நம்முடைய சிறப்பழைப்பாளராக அன்னதான உபயதாரர் ஐயா பாஸ்கரன் எம்டி தொழிலதிபர் அவர்களும் திரு சக்திவேல் ஜெயஎம்டி அவர்கள் வந்திருக்கார்கள். அனைவரும் எழுந்து கைகளை தட்டி வரவேற்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அறக்கட்டளையை நாம் துவங்கியிலிருந்து இந்த சிறப்பான அன்னதானத்தை யார் நடத்தி கொடுத்திருக்கார் என்று சொன்னால் பல்வேறு பணிகள், மிகப்பெரிய தொழில் பணிகள் அனைத்தையும் நமக்கெல்லாம் அலுவலர்களை விட்டுவிட்டு இந்த சிறப்பானதை நடத்தி கொடுத்தவர்கள் ஆன்மீக செம்மல் தயவு ஐயா பாஸ்கரன் எம்டி அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். அவருடைய ஜேஎம்டியாக ஆன்மீக செம்மல் பி சக்திவேல் அவர் வந்திருக்கிறார்கள். இவர்கள் நமக்கெல்லாம் வந்து வந்திருப்பது அபரா செட்டியா பிரைவேட் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனத்தை கரூரில் நடத்தி வருகிறார்கள். அவர்கள் வந்திருப்பது இன்று காலையிலே நீங்கள் நினைக்கின்றீர்கள், நீங்கள்லாம் வந்திருப்பது சன்மார்க்கிகள். இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை அனைத்தும் அவர்களுக்கு தெரியும். நீங்கள் கொடியேற்றுவது, சன்மார்க்க நிகழ்ச்சி நடத்துவது, ஊர்வலம் நடத்தியது என்னென்று இந்த பேச்சு அணிந்திருப்பது கொண்டு அவர்களுக்கு எல்லாம் தெரியும். நாம் அவர்களுக்கு அனைத்தையும் அவர்கள் நினைவு வைத்திருக்கார்கள். ஒரு ஐயாவை பற்றி நான் சொல்ல வேண்டும். நாங்கள் இந்த அறக்கட்டளையுடைய நாங்கள் எப்படி ஆரம்பித்தோம் என்று சொன்னால், முதலில் மூலிகை கஞ்சி வைத்து அகரஞான சபையில் நான் அமர்ந்திருக்கின்ற பொழுது வடிவேல் அவர்களும் கார்த்திகேயன் அவர்களும் புகைப்படம் எடுத்திருக்கக்கூடிய கார்த்திகேயன் ஜோதிடர் அவர்களும் வடிவேல் அவர்களும் அங்கே வந்து உணவருந்த வந்தார்கள். அப்பொழுது நான் சொல்கின்ற பொழுது மூலிகை கஞ்சி நீங்கள் உங்கள் ஊத்தங்கரையில் வைத்து கொடுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது மூலிகை கஞ்சி வழங்குவதற்கு நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் என்று சொன்று இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் வந்தார்கள். அப்பொழுது பதினெட்டு வகையான மூலிகை வைத்து கஞ்சி வழங்கலாம் என்று நான் முடிவு செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நான் உடனே அந்த அகரஞான சபையில் பொறுப்பேற்றிருந்த பணியெல்லாம் விட்டுவிட்டு உடனடியாக அன்று இரவே ஊத்தங்கரைக்கு வந்து வடிவேலு அவர்கள் வீட்டில் தங்கிவிட்டோம். அவர்களுக்கு அவருடைய மனைவி சுகுணா அவர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. இரண்டு பேரும் சாமி அவர்கள் வந்துவிட்டார் என்று ஒன்று பதட்டம் பதட்ட சூழல் இருக்கின்ற பொழுது சிறிது நேரம் கழித்து அந்த கஞ்சியை எப்போ வைக்க வேண்டும் என்று ஐயா சித்த வைத்தியர் சித்தர் தங்கள் தம் முருகன் காயகல்ப சித்த வைத்தியர்களை மேடை கிளைக்கின்றோம். மேடையில் அமர எல்லாம் கைத்தட்டி ஒரு வரவேற்புங்க. அப்பொழுது நான் மூலிகை கஞ்சி வைக்கின்ற பொழுது எவ்வாறு வைக்க வேண்டும் என்று சொன்று வடிவேல் அவர்கள் சொன்னார். மூலிகை கஞ்சி எளிமையாக வைத்துக் கொள்ள எனக்கு வாய்ப்பு தருங்கள் சொன்னார். அவர் பதினெட்டு வகையான மூலிகையும் நாங்கள் வைக்க வேண்டும் என்று சொல்லி மூலிகையை நான் அன்று இரவே அவர் வீட்டில் தங்கி, இப்பொழுது நம்ம சிதம்பரம் நடராஜர் நடராஜராக வந்திருக்கிறார் ஐயா ராஜா தீட்சகர் அவர்கள். அந்த இடத்தில் தான் மூலிகை கஞ்சி வைக்க வேண்டும், எந்த தயாரும் இல்லை. அப்பொழுது நான் வேட்டியை மடித்து கொண்டு இரவு ஏழு மணி இருக்கும், வடிவேல் ஐயா இந்த வாழை மரத்தையெல்லாம் இந்த இஷ்டாகத்தில் பூரா வெட்டி தூர்வாரி விட்டு இந்த இடத்தில் த ஒரு ஒரு தர்மசாலை அமைக்கலாம் என்று சொன்னோம். அப்பொழுது ரெண்டு செங்கலை வைத்து கல் ஆ கல்லை வைத்து ஒரு பானையை வையுங்கள் என்று சொன்று அவர் மனைவிக்கும் அவருக்கும் மூலிகை பதினெட்டு வைத்து மூலிகை வைத்து அருள் கஞ்சி வைத்து அருட்ஜோதி பாடி ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுது ஆரம்பித்த அந்த மூலிகை கஞ்சி முதலில் அருட்பெருஞ்சோதி வைத்து கஞ்சியை கொடுங்கள் என்று சொன்னோம். ஒரு பத்து இருபது பேர் குடித்தார்கள். அப்பொழுது வடிவேலு சொன்னேன், நீங்கள் மூலிகை கஞ்சி மட்டுமே வழங்கியிருக்கின்றீர்கள், ஆனால் இது துவக்கம்தான். உங்களுக்கு மூன்று மாதம் கால அவகாசம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மூன்று மாதத்தில் தொய்வில்லாமல் இந்த மூலிகை கஞ்சியை ஊத்தங்கரை பகுதியில் நீங்கள் வழங்கினால் அடுத்த கட்ட நகருக்கு செல்லலாம் என்று சொன்னேன். நீங்கள் மனம் தளர்ந்து இதை விட்டுவிட்டால் உங்களோடு பயணம் செல்ல முடியாது என்று நான் வெளியே சென்று விட்டேன். அப்பொழுது அவருடைய எந்த விதமான அடுப்பும் இல்லை. சிறிது காலம் எனக்கு ஒரு வீடியோ போடுகின்றார் கார்த்திகேயன் ஐயா அவர்கள். ஊடக பிரிவுன்னு அவரை ஏற்படுத்தி ஊத்தங்கரையில் புதிய பாத்திரம் அடு இரண்டு அடுப்புகள்லாம் வாங்கி கொடுத்து அகலப்படுத்தி பொதுமக்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது கஞ்சி ஒரு ஒரு மாதம் நடைபெறுகிறது. நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் இந்த நகர்வு சென்றீர்கள், இரண்டு மாதம் மீண்டும் கஞ்சி வைத்து சொன்னார். அப்பொழுது ஒரு பெரியவருக்கு தொண்டையில் கட்டி இருந்திருக்கிறது. இந்த மூலிகை கஞ்சியை குடித்தவுடன் பல மருத்துவர்கள் எடுத்து ஒரு ஒரு கிலோ மாத்திரையை விட்டு தினசரி இந்த மூ மாத்திரை சாப்பிட்டவர் நாங்கள் கொடுத்த மூலிகை அந்த கஞ்சியை குடித்து தொண்டையில் கட்டி சரியாகி கரைந்திருக்கிறது. அவர் நேரடியாக வந்து சாட்சி சொல்லி நம்முடைய ஓம் யூடியூப் அருட்பிரகாஷ் அவர்களுடைய ஊடக பிரிவு செயலாளர் அவர்கள் ஒளிபரப்பினார்கள். அதை நான் பார்த்த பொழுது எப்படி சாத்தியம் என்று அவரிடம் பேசினேன். பல நண்பர்கள் பெண்களுக்கெல்லாம் முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை கால் வலிலாம் அந்த மூலிகை கஞ்சி சாப்பிட்டு குணமாக இருக்கிறது. இரண்டு மாதத்தில் இந்த பகுதியில் நிறைய மனிதர்கள் பயனடைந்து மூலிகை கஞ்சி முந்நூறு பேர் இன்று குடிக்கின்றார்கள். இன்று முந்நூறு பேர் வள்ளல் வடிவேலையாவுடைய அந்த ஞான சபையில் மூலிகை கஞ்சி அருந்துகின்றார்கள். தினசரி பெண்கள் சென்றால் அந்த ஊரே ஒரு சைவ நிலைக்கு மாறி சுபிட்சம் பெற்றிருக்கிறது. அந்த வீதியே பெரியார் நகர், ஊருடைய பெயர் பெரியார் நகர். ஆனால் வள்ளல் பெருமான் எழுதி சைவ நிலைக்கு மாறி இருக்கிறார்கள். இது பெரிய ஒரு விஷயம். இல்லை கைத்தட்டுங்க. சைவத்தை மாறி பெரியார் நகர் வள்ளல் பெருமான் எழுதி விட்டார். இன்றைக்கு தீட்சிதர் கூட ஐயா வந்து பெரிய மகிழ்ச்சி அடைந்தார். அந்த மூலிகை கஞ்சி கொடுக்கப்பட்டு சில காலம் ஆன பிறகு அந்த கஞ்சி நான் சொன்னேன், நீங்கள் நகர்வு இது சரியில்லை, அம்மா அப்படியே அமைதியாக உட்கார வைங்க, பேசும்போது சத்தம் வரக்கூடாது. அடுத்ததாக மூலிகை கஞ்சி சில காலம் நகர்வு பெற்ற பிறகு நான் அவரிடம் சொல்கிறேன், வடிவேலிடத்தில் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்ல வேண்டும். எவ்வாறு செல்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய நல்ல ஆன்மாக்களை வைத்து அறக்கட்டளையாக பதிவு செய்யுங்கள் என்று சொன்னேன். இவர் அறக்கட்டளை பதிவு செய்வது எப்படிங்கய்யா ஒன்றும் புரியவில்லை என்று. நல்ல ஆன்மாக்களை அருட்பெருஞ்சோதியானவர் அருள் உங்களுக்கு அருள்வார். அப்படிங்கிற பொழுது ஒரு பத்து நாள் கழித்து எனக்கு ஒரு போன் செய்து அறக்கட்டளை பதிவு செய்கிறேன் ஐயா என்று சொல்லிவிட்டு அறக்கட்டளையுடைய பொருளாளர் அவர்களும் நம்முடைய செயலாளர் ராஜ் அவர்களும் பொருளாளர் விவேகானந்தனும் செயலாளர் ராஜ் அவர்களும், ராஜ் அவர்கள் ஒர்க் பண்ணது பெங்களூரில் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில், இவர் விவேகானந்தன் பத்திரப்பதிவுத்துறை, இவர்களெல்லாம் ஒன்றாக இணைத்து நல்ல ஆன்மாக்களை வைத்து அறக்கட்டளை பதிவு செய்கிறார்கள். நான் அறக்கட்டளை பதிவு செய்த பிறகு இதை நீங்கள் முழுமை பெற்று விட்டீர்கள். அடுத்ததாக அறக்கட்டளை ட்ரஸ்டில் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, உயர்மட்ட குழு, அமைப்பு செயலாளர், நிர்வாக குழு தேர்ந்தெடுக்க என்று சொன்னேன். நீங்களே வந்து அமைத்து கொடுங்க என்று சொன்ன பொழுது இவருடைய துணை பொருளாளராக ஒரு அறிவு அறிவு ஜீவ பெற்ற ஆசிரியர் ரவிக்குமார் அவர்கள் துணைப்பொருளாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு அதனுடைய இணைச் செயலாளராக ஆசிரியர் பணி செய்யக்கூடிய சிவசீனிவாசன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின்பு ஒருங்கிணைப்பாளராக ராஜமாணிக்கம் என்பவரை தேர்ந்தெடுத்தோம். அதற்கு பின்பு அமைப்பு செயலாளராக ஜோதி முருகன் என்பவரை தேர்ந்தெடுத்தோம். அதற்கு பின்பு அமைப்பு செயலாளர் ஜோதி முருகன் என்பது பெரிய ஒரு வழிபாடு தலைவர், வாடிய பேரை கண்டபொழுதுதான் வாடினர் சொல்லிட்டு சொன்னார். அவரை தேர்ந்தெடுத்தோம். அதற்கு அப்பொழுது உயர்மட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் பத்து பேரை தேர்ந்தெடுத்தோம். அது செயற்குழு உறுப்பினர்கள் பதினைந்து பேர். எல்லாரும் உறுப்பினர் படிவம் அடித்து முறையாக உறுப்பினர் செய்து செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொதுக்குழு உறுப்பினர்கள் எல்லாம் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்படுகிறது. இந்த உயர்மட்ட குழுவெல்லாம் சேர்ந்து நிர்வாக கமிட்டி அமைக்கப்பட்டு அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்குகிறது. அந்த உறுப்பினர் படிவத்தை தேர்வு செய்யப்பட்டு முறையாக கணக்கு வழக்கு செய்யப்படுகிறது. இதையெல்லாம் தயார் செய்து நாங்கள் பொருள் வாங்க வேண்டும். என்னிடத்திலும் என் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் பணம் இல்லை. நான் சிவநிலையிலிருந்து தயவு நிலைக்கு வள நிலைக்கு வந்தவன். அப்பொழுது எங்கள் பணத்தில் ஒரு ரூபாய் இல்லை. வடிவேல் அவர்கள் இருபத்தஞ்சு பேரை கொண்டு வடலூருக்கு சென்று விட்டார், நோட்டீஸ் அடித்து விட்டு. என்னிடத்தில் வந்து சிதம்பரத்தில் சொல்கிறார், ஐயா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனாலும் ஊத்தங்கரையில் அன்னதானம் நடைபெற வேண்டும், எவ்வாறு? அப்போ நான் சொன்னேன், கவலைப்படாதீர்கள், இந்த அன்னதானமானது நடைபெறும், ஆனால் அருள் பிரகாச வள்ளல் பெருமான் நமக்கு அருள் வழங்குவார். எவ்வாறு அருள் வழங்குவார் என்று சொன்னால் நமக்கு ஒரு சிறந்த வழியை காட்டுவார், பொறுத்திருங்கள் என்று சொன்று நாங்கள் எங்கே உறங்கினோம் என்று சொன்னால் சிதம்பரம் நட வடிவேல் அவர்கள் வந்தார். இரவில் நடராஜர் கோவில் வாசப்படியில் இரவு முழுதும் படுத்திருக்கின்றோம். இரவு முழுதும் கொசுக்கடி. இந்த எனக்கு பழக்கம் இருக்குது, நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் எனக்கு.